தேதியை மாற்றிய குழுவினர் குறித்து தான் இந்த காணொலியில நம்ம காண இருக்கோம். மே 18ஆம் தேதி இந்த நிகழ்வு நடக்க போகுதுங்கிற செய்தி தான் கடந்த ஒரு வாரமாக இணையத்துல மிகப்பெரிய பேசுபொருளாக பார்க்கப்பட்டது. ஒருவேளை இந்த நிகழ்வு நடந்துருச்சு அப்படின்னா தமிழர்கள் ஒரு எதிர்ப்பு தெரிவிக்காமலே இந்த அளவிற்கு மே 18 ஒரு நிகழ்வை நடத்த முடியும் இசை கச்சேரியை அப்படிங்கிறது ஒரு வரலாற்றுல மிகப்பெரிய ஒரு இழிவான விடயமா மாறி இருக்கும். ஏன்னா 2009 பிறகு அந்த நாள் எந்த அளவுக்கு முக்கியமானது, தமிழர்களுக்கு எந்த அளவுக்கு சோகமானது அப்படின்ட்டு நிச்சயமா வரலாறு தெரியுது, அனைவருக்கும் தெரியும். நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து மே 18 அப்படிங்கிறது இன வீழ்ச்சியாக பார்க்கப்பட்ட விஷயத்தை மாற்றி இன எழுச்சி நாளாக மாற்றுங்கிறதுல நாம் தமிழர் கட்சி உறுதியா இருக்காங்க. அந்த வகையில அண்ணன் seeman அவர்கள் ஒவ்வொரு வருடமும் மிகப்பெரிய நிகழ்வாக அதை முன்னெடுத்து தமிழர்களுக்கு ஒரு எழுச்சி நாளாக அதை மாற்றுவதற்காக அரும்பாடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொன்னா அது சொல்லில் அடங்காது. அந்த அளவுக்கு அவர்கள் பொதுமக்களிடையே இந்த விடயத்தை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. அதற்கான ஒரே காரணம் நமக்கான விடுதலை எது அப்படிங்கிறது அவர்களுக்கு புரியணும். அந்த விஷயத்தை நம்ம இன்னும் அடையவே இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தான் தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மாதிரியான நேரத்துல கன்னியாகுமரியில இப்படி ஒரு இசை கச்சேரி மே 18 நடந்தா சரியா இருக்குமா? விஷால் தலைமையில் இந்த விஷயம் நடக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனால் seeman அவர்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு பேசிய பிறகு அவரும் நாம் தமிழர் கட்சியை பற்றியும் தமிழ் தேசிய கருத்தியலை புரிந்த நபர் அப்படிங்கிறதால அந்த தேதியை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தோட செய்யலை. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டேட் இருக்கும். அதனால அந்தந்த நடிகர் அனைவருக்கும் ஏற்றது போல ஒவ்வொரு தேதியை மாற்றி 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 வரும்போது அது கடைசியாக அந்த தினத்துல வந்து நின்று இருக்கு. அதனால அந்த தினத்துல செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு செய்திருக்காங்க. ஆனால் தற்போது அந்த விடயத்தை வந்து தெளிவாக புரிந்து கொண்ட அந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேதியை 25ஆம் தேதிக்கு மாற்றிக்கொள்கிறோம் அப்படிங்கிறத முடிவெடுத்திருக்காங்க. டிக்கெட்லாம் இது பண்ணி இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்திருக்காங்கன்னா நிச்சயம் அவர்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது ஒரு கடமை இருக்கு. ஏன்னு கேட்டாங்கன்னா அவர்கள் நம்ம உணர்வுக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க. அந்த விஷயம் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் கிடையாது, அவங்க செய்தது தப்புங்கிறாங்க. தப்பு அப்படிங்கிறதெல்லாம் வேற. ஆனால் ஒரு நிகழ்ச்சி நடத்தணும் அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு பொருட்செலவாகும், அதற்காக அதுவும் இல்லாமல் செலிபிரிட்டிஸ் வர வைக்கிறோம்னா அதுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குங்கிறதெல்லாம் நம்மளால உணர முடிகிறது. அந்த விஷயத்தை நம்ம சொல்ற விஷயத்துக்காக நம்ம உணர்வுக்காக செய்கிறாங்கன்னும் போது அவர்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிப்பதுங்கிறது எந்த வகையிலும் தவறு இல்லை. ஏன்னா அவர்கள் எப்பொழுது வேணாலும் கொண்டாடி கொள்ளட்டும், அந்த நாளில் அந்த விஷயத்தை செய்யக்கூடாதுன்னு நம்ம சொல்றதை அவங்க புரிந்து கொள்கிற அந்த விஷயத்துக்காகத்தான் அந்த நன்றியை நம்ம பதிவு செய்கிறது.